ஒன்றே குலம், ஒருவனே தேவன், ஓர் இறை கொள்கை. கிட்டத்தட்ட இது ரெண்டும் ஒரே மாதிரி கொள்கை உடையவை. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கொள்கையை நாங்கள் பின்பற்றும் பொழுது ஒரு மனிதன் 4 பேர்களை ஒரே சமயத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று Islam கூறுகிறது. இது எந்த காலத்தில் ஏற்பட்டது, யாரால் ஏற்படுத்தப்பட்டது, இதன் அங்கீகாரம் என்ன?
ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு. அதை நாங்கள் எல்லாம் கடைபிடித்து வாழ்கிறோம். ஆனா முஸ்லீம்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டா, ஒருவர் 4 மனைவி வரைக்கும் திருமணம் செஞ்சுக்கலாம் என்று சொல்றீங்களே, இது எப்படி, எந்த வகையில இது சரியாகும், இது எப்ப உண்டானது, எந்த காலகட்டத்தில் எதற்காக அது உருவாக்கப்பட்டது, இன்னைக்கு அதுக்கு உயிர் இருக்குதா அப்படிங்கிறது அவங்க பொது சிவில் சட்டம் ஒண்ணு கொண்டு வந்து இதெல்லாம் மாத்தணுங்கிறாங்கல்ல, அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா என்று பல பல கருத்துக்களை உள்ளடக்கி ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்கிறார். ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்வது சரியா கேட்க நல்லா இருக்கிறது, பிராக்டிகல் லைஃபுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது தோற்று விடுகிறது. எதனால் தோற்று விடுகிறது இதை நீங்க விளங்கணும். எதனால் தோற்று தெரியுமா? முதல் காரணம், உலகத்துல ஆண்கள் பெண்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பிறப்பின் அடிப்படையில சமமா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. ஒரு லட்சம் பேர்னா 1,00,100, 1,01,000ங்கிற வகையில 2 பேருக்கு மத்தியில வித்தியாசங்கள் இருக்கும். 1 லட்சம் ஆணுக்கு 2 லட்சம் பெண்கள்ங்கிற கணக்குல அப்படி ஒரு தாறுமாறா உலகத்துல எங்கேயுமே இல்ல, சமமா இருக்கிறாங்க. ஏறக்குறைய பிறப்பு எண்ணிக்கையில் சமமா இருக்கிறாங்க. ஆனால் திருமண வயசுக்கு வருதல், திருமணத்திற்கான தகுதியை அடைதல் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்களை விட பெண்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே திருமணத்திற்கான தகுதி அடைந்து விடுகிறார்கள். 10 வருஷம் ஆண் பின்தங்கி இருக்கிறான். இவ 18 வயசுலேயே 15 வயசுலேயே திருமணத்திற்கு தகுதியானவளாக பெண்கள் மாறிவிடுகிறார்கள். இவங்க என்னத்தான் சட்டம் போட்டா கூட நிறைய குடும்பங்கள்ல பொம்பளை பிள்ளைக்கு 15 வயசுல கல்யாணம் பண்றாங்க, பேப்பர்ல 18 வயசுல எழுதிக்கிறாங்க. வேறு கிரிமினல் குற்றமா போயிடும். வரதட்சணை சமுதாயத்தில் நல்லா விளங்கிக்கிறோங்க. பொம்பளைய கிடைக்காட்ட வரதட்சணை வாங்குவானா? பொம்பளை சீப்பா கிடைக்க கேட்கறான். எதனால கேட்கறான்? இருக்கிறது ஒரு பொண்ணே கிடைக்கலன்னு சொன்னா 1 லட்சம் கொடுன்னு கேட்பானா? 50 பவுன் நகை போடுன்னு கேட்பானா? கிலோ கணக்குல நகை சீர்வரிசை கேட்பானா? கேட்கறான். எது கேட்கறான்? இவன் களத்துல போனான்னு சொன்னா இவனுக்கு பொண்ணு கூட 10 பேர் நிக்கிறாங்க. மாப்பிள்ளை ஒண்ணு இருந்தா பொண்ணு 10 நிக்குது, போட்டியில ஒண்ணு நிக்குது, நான் முடிக்கிறதா நீ முடிக்கிறதான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பேலன்ஸ் ஆயிருக்கும் போது என்ன நடக்கும்? பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் பொழுது அப்ப என்ன நடக்குது? அந்த பெண்கள் நினைக்கிறார்கள், எந்த பெண்கள் வாழ்க்கை கிடைக்காமல் இருக்கிறார்களோ, வரதட்சணையின் காரணத்தினாலேயோ வறுமையின் காரணத்தினாலேயோ அல்லது கொஞ்சம் போதுமான கவர்ச்சியின்மைங்கிற காரணத்தினாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால வாழ்க்கை கிடைக்கலன்னு சொன்னா அவங்களுடைய நிலை என்ன?
அவங்க மாதிரி ஆட்கள் தான் என்ன செய்யறாங்க, வேற மாதிரியான தவறான இதுக்கு இறங்கி இந்த ஆண்களை தான் பங்கு போடப்படுறாங்க. இந்த ஆண்களை மனைவியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஆம்பளை தான் அவங்க கணக்கு பண்ணி என்ன செய்யறாங்க, பிடிக்கிறாங்க. ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராகிறாள் அவன் பொம்பளை தானே. முதல் கல்யாணத்துக்கு தயாராகி வந்தாலும் கிடைச்சு போச்சு. ரெண்டாவதா இருந்தாலும் சரின்னு பொம்பளை எப்படி நினைப்பா? ஏன் நினைக்கிறா? நிலைமை அப்படி இருக்குது. நல்லா விளங்குறேன். ரெண்டாவது கல்யாணங்கிற பொம்பளை விருப்பமானதா? விருப்பமானது கிடையாது. நான் மட்டும்தான் என் புருஷனோட இருக்கணுங்கிறதா எல்லா பெண்களுடைய மனநிலையும். ஆனால் முதல் மனைவியா வர்றால அவ மட்டும்தான் அதை கடைபிடிப்பாள தவிர ரெண்டாவது வரக்கூடிய இருக்கிறால முதல் மனைவி இருக்குன்னு தெரிஞ்சாலும் பரவாயில்லை, என்னைய நீ வச்சுக்க அல்லது கட்டிக்க, நீங்க குடிமொழி வச்சுக்கன்னு சொல்றாளா இல்லையா? சொல்லக்கூடிய நிலை. ஏன்னு கேட்டா வாழ்க்கைன்னு ஒண்ணு வேணுமே, இவ்வளவு பேர் கிடைக்க மாட்டேங்குதே. இந்த காரணத்தினாலதான் இந்த தத்துவம் வந்து உலகத்துல எல்லா காலத்திலையும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. எந்த காலத்திலையும் இது நடைமுறைக்கு வரவே இல்லை. இதை நீங்க இதை அடிப்படையா புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு மேட்ரு ஒண்ணு இருக்குதுங்க. என்ன மேட்ரு? ஆண்களுடைய அந்த உடல் சுகத்தை தேடக்கூடிய தன்மை இருக்குல்ல, அதுவும் பெண்கள் அந்த மாதிரி தேடக்கூடிய தன்மைக்கு மத்தியில அதுலயும் கடவுள் வித்தியாசம் படைச்சிருக்கிறார். என்ன வித்தியாசம்? ஒரு ஆம்பளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவன் 90 வயசு ஆனா கூட அவனுக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு நினைப்பான். 80 அது எல்லாரும் இல்ல, கொஞ்சம் ஆட்ட காட்டமா கெட்ட பழக்கம் இல்லாம தண்ணி கிண்ணி அடிக்காம பீடி சேர்த்து குடிக்காம ஒருத்த வாழ்க்கையை வாழ்ந்திருந்தான்னு சொன்னா அவன் 75 80 இருந்தாலும் என்ன செய்வான்? எனக்கு ஒரு பொண்டாட்டி வந்து ஆசைப்படுவாங்க. அவன் வந்து இல்லற சுகத்தை விரும்புவான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த மென்சஸ் மாதவிடாய் நின்று விட்டது என்று சொன்னால் இதுல வந்து அவ்வளவுக்கான நாட்டங்கள் இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் லிமிட்டை தாண்டுற ஆட்கள் அதிகமா. எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அழிவு, மரணம், எல்லாரும் சராசரியா மரணிக்கிறோம். அந்த ஊர்ல தெருவுல ஆம்பளை ஒண்ணு மரணிச்சா பொம்பளை ஒண்ணு மரணிக்கும், மௌத்துல மரணத்துல எல்லாம் சமமா தான் இருப்பாங்க. ஆனா திடீர் மரணங்கள் சிலது இருக்கிறது. போர்க்களங்கள், போராட்டங்கள், இதுல எல்லாம் யார் சாவுவா? ஆம்பளை தான் சாவணும். அப்ப திடீர் என்று சொல்லி இந்த மாதிரி இழப்புகள் வரும் பொழுது அவங்க தெருவில் நிற்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை கட்டிக்கிறதுக்கு வரமாட்டானான்னு யோசிப்பாங்க. வரலன்னா என்ன செய்வாங்க? சில பேர் கட்டுப்பாடா இருந்தாலும் சில பேர் கட்டுப்பாடா இருக்க மாட்டாங்க. அவர்களால் பல விதமான பிரச்சனை வருமா இல்லையா? அப்ப ஒரு பெண்ணும் பல ஆண்கள்ட்ட போகக்கூடிய நிலைமை உண்டானால் அது எய்ட்ஸ் உண்டாகும். எய்ட்ஸ் ஆம்பளைனால வரவே வராது. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. எய்ட்ஸ் ஏற்றுக்கிறாங்களே, ஆண்களால் எய்ட்ஸ் வருவதற்கு எந்த மருத்துவத்திலையும் சாத்தியமே கிடையாது. ஒருத்திக்கு ஒருவன்கிறது மீறப்பட்டால் மட்டும்தான் எய்ட்ஸ் வரும். ஒருவனுக்கு ஒருத்தி மீறப்பட்டால் எய்ட்ஸ் வராது. அப்ப என்ன நம்ம கவனிக்கணும்? அப்ப இந்த நிலைக்கு வந்து இந்த ஆம்பளைக்கு வந்து சரியான வடிகால் கொடுக்கல என்று சொன்னா பஸ் ஸ்டாண்ட்லயும் லாட்ஜிலையும் நின்றுகிட்டு அழைக்கிறாள் அல்லது விபச்சார விடுதின்னு போர்டு போட்டு செய்யறாங்களே, அந்த மாதிரி விடுதிகளுக்கு இவன் போக ஆரம்பித்தால் அவன் பல பேருக்கு போனவளாக இருந்தால் அவனிடம் இருந்து இவன் எய்ட்ஸை வாங்கி கொண்டு வந்து கட்டின கொண்டாடி கொடுத்துருவான்.
அவனுக்கு எய்ட்ஸ், அவன் பொண்டாட்டிக்கு போய் எய்ட்ஸ், உனக்கு வந்துருச்சுன்னா பரவிடும். அப்ப அது வரக்கூடாதுன்னு என்ன செய்யும் Islam என்ன பண்ணுது? அடே பேலன்ஸ் இல்லாம இருக்குது. Islam வந்து அறிவு கடவுள் படைச்சவர்கள் எல்லாம் தெரியும்ல, நம்மளுடைய வித்தியாசம் தெரியும், பெண்கள் முன்னாடியே முதிர்ச்சி அடைவது தெரியும், ஆண்கள் தாமதம் முதிர்ச்சி அடைகிறாங்கன்னு தெரியும், ஆண்களுடைய ஆசை கொஞ்ச நாள் நீடிக்கிறது தெரியும், பெண்கள் ஆசை சீக்கிரமே முடிஞ்சு போறது கடவுளுக்கு தெரியும். இதெல்லாம் கவனிச்சவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அடே உனக்கு ஒண்ணுக்கு மேல தேவைங்கிற நிலை வந்தா விபச்சாரம் பண்ணி தொலையாத, பப்பாட்டி வச்சுட்டு போவாத, கண்ட கண்ட இடத்துல நீ மேயாத, முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிற திராணி இருந்தா பண்ணிக்க. அது தடுக்கிறதுக்கானது, தடுக்கிறது அவசியமா. இது இல்லை என்று நீங்கள் சொன்னால் அதைத்தான் அவன் செய்வான். இந்த மாதிரி நான் விபச்சாரம் தான் செய்வேன், நான் கெட்டுத்தான் போவேன் இருந்தா நீ பாட்டு கண்ட கண்ட ஆளுக்கையும் போய் ஏதாவது செஞ்சு அங்கே இந்த நோயை வாங்கிட்டு வந்து உங்க டாடி கொடுத்து நாசமாக்கி கூடாத, முறையா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொன்னால் அது முறைப்படுத்துறதுக்கு தான் Islam என்ன செய்தது அனுமதி. இன்னும் சொல்ல போனால் இப்படி சொல்லும் பொழுது அந்நிய பெண்களை நாடக்கூடியவர்கள் குறைந்துருவாங்க. எப்படி? விபச்சாரத்துல போனா நம்ம எதையும் சுமக்க வேண்டியதில்லை, அவளுக்குரிய காசு கொடுத்து போயிட்டு இருக்கலாம். அவளை சுமக்கணுமா? காலமெல்லாம் சுமக்க வேண்டியதில்லை. அவ பெறக்கூடிய பிள்ளைகளை நம்ம சுமக்கணுமா? சுமக்க வேண்டியது இல்லை. அப்ப சுமக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, அவ என்ன கேட்கிறாள் அதை கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு முடிச்சுட்டு வந்துடலாம் நினைச்சாங்க சொன்னா அதிகமா பெண்களை மாத்தி மாத்தி நாடிக்கிட்டு இருப்பான். டேய், ஒரு பொம்பளைய கைய வைக்கிறதா இருந்தா காலமெல்லாம் சுமப்பியா, பொண்டாட்டின்னு சொல்லுவியா, அவ பெத்த பிள்ளைய வாரிசுன்னு ஒத்துக்கிருவியா, உன் சொத்துல பங்கு கொடுப்பியாண்டவனு ஆஹான்னு பயந்து குறைஞ்சு போயிடும். இப்ப ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிற ஆம்பளை எல்லாம் கேட்டுங்க முஸ்லீம்கள். திரும்பி பாருங்க, நான் செட்டிங் பண்ணி கேட்கல, நீங்க நினைக்கிறீங்க எப்படி சட்டத்தை வச்சு நினைக்கிறீங்க, நாங்க யாரும் பண்ண மாட்டோம். நாங்க என்ன செய்வோம்? எவனுக்கு இப்படிதான் அந்த தத்துவம் எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா எங்களுக்கு பயம் உண்டாயிரும். கண்ட கண்ட பொம்பளைக்கு போய் நாசமாக்கிறோம், ஒழுங்கா பண்றதா பண்ணுனா அவன் அடுத்த பெண்ணை நாடுவது பயப்படுறான். ஆஹா, இன்னொரு பொம்பளைய கையை பிடிக்கிறதா இருந்தா கல்யாணம் தான் பண்ணணுங்கிறாங்க, இது சரிப்பட்டு வராது, யாருமே பண்ண மாட்டேங்கிறான். இந்த ஒட்டுமொத்த சபையில ஒருத்தர் இருக்கலாம், அல்ல ரெண்டு பேர் இருக்கலாம், இந்த அளவுல தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசாங்கத்தில் ஒரு புள்ளி விவரம் போட்டிருக்கிறாங்க. பலதார மணம் செய்த இந்துக்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த மேல் சாதிக்காரர்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த பழங்குடி மக்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த முஸ்லீம்கள் எவ்வளவுன்னு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. ஆனா அது ஒரு அந்த பட்டியல் ஒரு மோசடி பட்டியல் தான். என்ன பட்டியலு? பலதார மணம் செய்த இந்துக்கள்ங்கிறாங்களே அவங்களும் இந்துக்கள் தான், மேல் சாதி மக்கள் அவங்களும் இந்துக்கள் தான். அது பிரிக்கிறாங்க. பலதார மணம் செய்த இந்துக்கள் சொன்னாலும் அவங்க இந்துக்கள் தான், பலதார மணம் செய்த உயர் சாதி மக்கள்ங்கிறான அவங்க யாரு? அவங்களும் இந்துக்கள் தான். பலதார மணம் செய்த பழங்குடி மக்கள்ங்கிறான அதுவும் இந்துக்கள் தான். இந்த மூணையும் சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து 80% மேல இருக்கிறாங்க பலதார மணம் செஞ்சவங்கல்ல. முஸ்லிம்களையும் மற்றவங்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்க 20% கூட இல்ல. அந்த அளவுக்கு சதவீதத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக முஸ்லிம்கள் தான் பலதார மணம் செய்யறாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், முஸ்லீம்கள்ல உங்களுக்கு சில தலைவர்கள்லாம் தெரியும்.
அப்படி கற்பனையில பண்ணி பாருங்க. முஸ்லிம்ல பிரபலமான தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர்கள் யாராவது ரெண்டு கல்யாணம் பண்ணதாக உங்களுக்கு தெரியுதான்னு நீங்க பாருங்க. அதான் முஸ்லீம் தலைவர்கள் யாரும் ஒண்ணுக்கு மேல கிடையாதுங்க. முஸ்லீம் அல்லாத தலைவர்கள் வந்து அவ்வளவு தலைவர்கள் அப்படின்னா கீழே எப்படித்தானே இருக்கு. சும்மா சொல்றது Islam த்தை விமர்சிக்கிறதுக்கான சும்மா என்ன செய்யறது? எல்லாம் 4 நாள் கட்டிட்டு இருக்கிறாங்க. எவங்க கட்டிட்டு யாருக்கு இது முடியும்? விபச்சாரமா நான் பண்ணிடுவேன், எனக்கு பயமா இருந்தால் நான் கல்யாணம் தான் பண்ணணும். Islam என்ன சொல்லுது? கட்டுப்பாடா இரு, ஒரு மனைவியோட வாழ்க்கை நடத்தி அவளுக்கு சந்தோஷப்படுத்தி, அவளுக்கே சந்தோஷப்படுத்த உனக்கு வசதி இல்லாட்டி உன்னோட நாடாத, அதையெல்லாம் Islam சொல்லுது. அது எனக்கு கிடைக்கல, நான் கெட்டு தான் போயிருவேன். கெட்டு போயிடாத, சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்க, ஒளிச்சு மறைச்சு தெரியாத, வெளிப்படை அறிவிச்சு இவன் கொண்டாட்டின்னு சொல்லி அதை குடுன்னு சொன்னால் இது நெறிப்படுத்துறது. ஏன்னா இருக்கிறத கொண்டு இப்படிதான் செய்ய இயலும். நடைமுறைக்கு எதிராக ஒரு சட்டத்தை சொல்லி 50 பேர் விபச்சாரம் பண்ணிட்டு போன்னு சொல்வது சரியாகுமா? இதான் நடக்கும். பேலன்ஸ் வித்தியாசம் இருக்கும் பொழுது என்ன செய்யும்? 1க்கு 1.5 கணக்குல இன்னைக்கு இருக்கிறது. அந்த கணக்குல இருக்கும்பொழுது அதை சரி பண்ணுவதாக இருந்தால் என்ன செய்யணும்? இப்படி சில பேர் இப்படி இருந்தா இப்படியே பண்ணிட்டு குறைஞ்சிட்டு போங்கன்னா விபச்சாரம் பண்ண மாட்டான், ஒழுங்கா இருந்துட்டு போவான். ஒருத்தரோட ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடியவன் கட்டுப்பாடா இருந்துட்டு போயிடுவான். அதுக்கு தான் Islam சொல்லுகிறது.
என் பேர்.